எல்லாருக்கும் வணக்கம் ஐ கான் பிலீவ் திஸ் இஸ் ஹேப்னிங் தேங்க் யூ ஸோ மச் மின்மினி பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து ஹலிதா மேம் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி டூலேயே என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க ஐ வாஸ் நாட் ரெடி அண்ட் ஐ தாட் அதுக்குள்ளே படம்லாம் முடிஞ்சு பை தென் தேட் படம் ரிலீஸே ஆயிருக்கும்னு நினச்சேன் பட் தென் ஐ ஹேப்பன் டு மீட் ஹர் அண்ட் தென் உங்களுக்கு என் ஒர்க்கும் பிடிச்சது அண்ட் தென் நான் பைதனா அவங்க சியர் லாக் ஆல்மோஸ்ட் அண்ட் அதர் கன்ஸ் கம்போஸர்கிட்ட போயிட்டாங்க பட் அப்புறம் ஷி வாஸ் கன்ஃபியூஸ்ட் ஐ சைட் இல்லை உங்கள் படத்துக்கு எது பெட்டரோ பண்ணுங்க அப்படின்னு ஷீ சைடு இல்லை உங்களோடு தான் இந்த படம் உங்களோடு தான் நான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு எட்டு மாதம் எனக்கு ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு ஐ வில் நாட் அக்ரி தட் இஸ் டிஃபிகல்ட் டு ஒர்க் விட் பிகாஸ் ஷி மோல்டட் மீ கம்ப்ளீட்லி லைக் ஒரு சைல்டு வந்து ஒரு அடல்ட்ஹுட் போகிற வரைக்கும் எனக்கு அது மாதிரி மோல்ட் பண்ணாங்க அவங்க ப்ராமஸும் பண்ணாங்க நீங்கள் படத்தில் இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கள் நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க ஐ ஃபீல் எனக்கு வந்து ஐம் வெரி பிக்கி வெரி கிளியர் அபவுட் வாட் ஐ வாண்ட் ஸோ அவங்க ரொம்ப ரொம்ப கிளியராக இருந்தது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு ஃபஸ்ட்டு வந்து ட்ரெய்லர் கட்டு தான் கொடுத்தாங்க அப்படியே டிசைட் பண்ணிட்டேன் மேபி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஐ டோல் மை ஹஸ்பண்ட் ஐ திங்க் இட்ஸ் பெட்டர் ஃபஸ்ட்டே ட்ரெய்லர் கொடுத்தோடனே நான் ரொம்ப பயந்துட்டேன் டீசர்ட் பய செஞ்சு விட்டுறாத ப்ளீஸ் ஜஸ்ட் வெயிட் ஃபார் சம் டைம் ஐ டோல்ட் நோ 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 ஆல்ரெடி அவங்க தேர்ற ரன்னிங் பிஹைண்ட் ஸ்கெடியூல் பெட்டர் ஐ டெல் ஹர் ப்ளீஸ் ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹீ டோல் அண்ட் தென் நான் ஸ்டூடியோவில் இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க வி ஆர் ஆல் தேர் டு சப்போர்ட் யூ டோன்ட் வரி நீ எடுத்து பண்ண அப்படின்னு சொன்னாங்க ஸோ பை காட்ஸ்க்ரேஸ் எடுத்துட்டேன் அதுக்கப்புறம் அந்த எயிட் அந்த எயிட் மந்த்ஸ் வந்து எனக்கு நான் சொல்லிவிட்டேன் எனக்கு டைம் எடுக்கும் நான் டைம் எடுத்தே பண்ணுறேன் ஒழுங்காக பண்ண ஒழுங்காக பண்ணணும் அப்படின்னா மேம் அதுக்கும் டைம் கொடுத்தாங்க கரெக்டாக டெட்லைன்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன் ஏதாவதுனா நான் கம் கம்யூனிகேட் பண்ணுறதுல அம் குட் பட் எட்டு மாதம் அவங்கள படுத்தி எடுத்துட்டேன் எந்த விஷயத்துலனா எப்படி என்னை நம்புகிறீங்க என்கிட்ட அப்படி என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள படுத்தி எடுத்துட்டேன் அது வந்து அது இம்பாஸ்டர் சின்ரோம் நான் டீல் பண்ணிகிட்டு இருந்தேன் அண்ட் தென் நான் சமூகம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் முடிஞ்சிடுச்சு சாங்ஸ் வரப்போ திரும்ப மைண்ட் லாக்கு ட்ரெண்டு இது ஃபாலோ பண்ணுமா அது ஃபாலோ பண்ணுமா ஸோ மெனினி திங்ஸ் இருந்துச்சு பட் தென் மேம் சொன்னாங்க உங்களுக்கு என்ன ஹார்ட்லேருந்து வருதோ நீங்கள் பண்ணுங்கள் தட்ஸ் ஹவு த இஸ் அப்படின்னாங்க ஸோ அங்கேயும் ஷிவர் சப்போர்ட்டு டியூன்ஸ் லாக் ஆகிடும் ஏன் லாக் பண்ணீங்க எப்படி லாக் பண்ணுறீங்க நிஜமாகவே பிடிச்சிருக்கா ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகுல்ஸ்லாம் எனக்கு இருந்துச்சு சம்ஹவ் எனக்கு வந்து ஹாவ் அன் எனக்கு ஒரு அமேசிங் டீம் கிடச்சாங்க ஸோ ஐ வுட் லைக் டு ஸ்டார்ட் வித் என் ஹஸ்பண்ட் என் சிஸ்டர் ரஹ்மா வந்திருக்காங்க நாங்கள் ஸோ அவங்கக்கிட்ட தான் என் ஹஸ்பண்ட் ரியாஸும் அவங்க இருக்காரு ஹீ டசன்ட் லைக் ரொம்ப ஸ்பாட் லைட் ஸோ அங்கே ஒழிஞ்சிட்ருக்காரு பட் என்னென்னா வந்து அவங்க அவங்ககிட்ட காமிச்சிட்டே இருப்பேன் இப்படி அப்ரூவ் பண்ணுறாங்க உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா நல்லா தான் இருக்கேன் இவ்வளோ யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் நடந்துச்சு ஸோ டிர்டி என் லைக் எல்லாமே காமிச்சிட்டே இருப்பேன் ஐ டோல் முடிஞ்சிட்டே சொல்லிவிடுங்க ஏதாவதுனா ஜஸ்ட் மீ பட் ஐ யூனோ அதுக்கப்புறம் என் பிரதர் குமரனும் இருக்கார் அவரும் ஒரு கம்போசர் ஸோ பீப்புள் வேர் சப்போர்ட்டிவ் ஐ வுட் லைக் டு ஸ்டார்ட் ஃப்ரம் மை கோர் டீம் ஹூ ஆர் சோ சப்போர்ட்டிவ் ஸ்ரீகாந்த் கிருஷ்ணா ஹீ இஸ் நாட் யுவர் இஸ் ஆல்சோ அ கம்போசர் அண்ட் மியூசிக் சூப்பர்வைசர் மெயின் பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் வந்து எனக்கு இன் பர்சன் வந்து மாரி சக்தி அங்கே உட்காந்துருக்காரு ப்ளீஸ் ஸ்டாண்டப் அவர் வந்து அவரும் ஒரு கம்போசர் நிறைய ஹிந்தி சாங்ஸ்லாம் பண்ணிட்டுருக்காரு அதுக்கப்புறம் வந்து அரவிந்த் கிரெசண்டோ Uh, he is there. Uh, please get up. Uh, sorry, it's like a teacher student. <laughs> then Satish is there. Uh, he is a project manager. He has helped me a lot. Uh, the the Suryansh, even more than a singer, he was also supervising the whole score. Please, uh, so you can sit there. I know you. Uh, so, he, uh, this is his first. Uh, he is getting introduced his first Tamil uh, film that he sung. He sang other songs also. ஸோ பிரசாந்த் ஐ எம் மிஸ்ஸிங் பிரசாந்த் ஹியர் சுரேஷ் கார்த்திக் அவங்களாம் தான் எனக்கு புஷ் பண்ணாங்க அதுக்கப்புறம் வந்து வேறு யார் யாரும் விட்டுட்டேன் அதுக்கப்புறம் நான் ஏம் அதுக்கப்புறம் வந்து ஜெரி ஜெரி ஹஸ்பண்ட் வெரி சப்போர்ட்டிவ் ஸோ இவங்களாம் தான் கோர் டீம் அப்புறம் ஏஎம் ஸ்டுடியோவில் ஏஎம் ஸ்டுடியோவில் தான் மிக்ஸ் நடந்துச்சு ஸோ கிருஷ்ணன் இங்கே இருக்கார் இஸ் அ வெரி ஃபேமஸ் அண்ட் ஹாஸ் ஒர்க் ஆன் மெனி ஃபிலிம்ஸ் அதுக்கப்புறம் அரவிந்த் இருக்கார் அண்ட் சிவா சர் எனக்கு வந்திருக்காரான்னு தெரியல மிஸ்ஸிங் ஹிம் ஸோ கம்ப்ளீட்டாக பயங்கரமாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஹலிதா மேம்க்கும் ஷீ ரியலி வாஸ் ரியலி கம்ஃபர்டபுள் ஒர்க்கிங் அண்ட் ஐ திங்க் டீம் இல்லைனா இது மாதிரி இவ்வளோ பெரிய ஃபிலிம் வந்து யூ கே நாட் டூ இட் தே தேவர் தேர்ஸ் கோயின் த்ரூ அ லாட் ஆஃப் என்ன சொல்கிறது ஜூனில் வந்து என்ன ஆச்சுன்னா இது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க நான் தான் கம்போஸராக வரேன் அப்படின்னா இப்போ ட்வீட்லாம் வந்துச்சு இது மாதிரி வந்து ஏன் இவங்களை சூஸ் பண்ணிங்க இந்த ஆர் ஸோ மெனி டேலண்டட் பீப்புள் அவங்களுக்கே ஆப்பர்ச்சுனிட்டி வரல ஸோ எனக்கு அது ரொம்ப டிஸ்டர்ப் ஆச்சு தென் ஐ தாட் நம்ம டேரக்டருக்கு நம்ம பெருமை சேர்த்து கொடுக்கணும் ஏன்னா அவங்க வந்து இவ்வளோ ட்ரஸ்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஐ தாட் ஐ புட் மை எஃபர்ட்ஸ் எபெர்சன் டூ ஒர்க் அண்ட் அந்த டைமில் ஷீசெட் ஆல்பம் ரெடி பண்ணுங்கன்னு ஒன்று ஐயோ ஆல்ரெடி டவுட்டிங் மை செல்ஃப் இதில் வந்து ஆல்பம் எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது ஒரு ப்ராசஸ் போச்சு அண்ட் ஸோ அல்டிமேட்லி ஆல்பமும் முடிஞ்சிருச்சு அண்ட் ஐ தேங்க் த சிங்கர்ஸ் சக்தி ஸ்ரீ இருப்பும் வந்து எனக்கு சக்தி ஸ்ரீ இல்லாமல் ஐ கே நாட் இமேஜின் எனிபடி எல்ஸ் அவங்கள மிஸ் பண்ணுற அவங்க யூஎஸ்ல இருக்காங்க அண்ட் சிரிஷா ஷி ரெண்டு பாட்டு பாடியிருக்காங்க ஒன்று என்னோட ஒரு பாட்டு பாடியிருக்காங்க அண்ட் தென் சார்த்தக் கல்யாணி அவரையும் இது பண்ணுறேன் இப்போ சூர்யான்ஷ் ஹஸ் டன் அ கிரேட் ஜாப் ஆல் தோ தமிழ் இஸ் நாட் இஸ் இஸ் அ நார்த் இந்தியன் ஹி ஹஸ் ரியலி அந்த கொட கொடைஞ்ச எடுத்துட்டாங்க லலிதா மேம் அவரை கரெக்டாக அந்த ப்ரொனன்சியேஷன் வரணும்னு நானும் இல்லை ஸோ ஹி ஹஸ் டன் அ கிரேட் ஜாப் வந்துட்டு உங்களுக்கு ஒரு நார்த் இந்தியன் பாடுற மாதிரியே ஃபீல் ஆகாது ஸோ Uh, and thank you, uh, Think Music. Thank you so much for supporting. I have huge respect uh, because you bring in uh, new talents and you support them. And um, I thank my uh, thank, thank you, Manut, sir. Now, first time I've never met you in person. Uh, thank you so much. Brilliant, sir. work And um, uh, the couple in the cast. ஸோ எல்லாம் நம்ம நிறைய ஸ்டார்ஸ் பார்த்துருப்போம் பட் எனக்கு ஃபஸ்ட் டைம் ஐ ஒர்க்கிங் ஆன் ஃபிலிம் அவங்க ஃபேஸஸே பார்த்து ஒர்க் பண்ணி டு மீட் பென் பர்சன் எனக்கு ஜெனியனாக அவர்ஸ் லைக் ஸ்டார் ஸ்ட்ரக் அண்ட் அவர்ஸ் லைக் காலிங் தம் கே லைக் கேரக்டர் நேம்ஸில் கூப்பிட்டுருந்தேன் தட் மாட்ச் ஐ காட் அட்டாச் அண்ட் ஐ வுட் கீப் டெலிங் ஹலிதா மேம் எப்போ மீட் பண்ண போகிறோம் எப்போ மீட் பண்ண போகிறோம் அப்படி ஐ டென்ட் இமேஜின் ஐ உட் ஃபீல் லைக் ஸ்டார் ஸ்ட்ரக் அண்ட் ஐ ஃபெல்ஸ் லைக் ஐ நோ தம் த்ரூ த ஃபிலிம் ஸோ அந்த ஃபீலிங் ஐ டோன்ட் நோ ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸிங் திஸ் மேபி தட்ஸ் வை ஆம் ரியாக்டிங் லைக் திஸ் பட் தேவ் டன் அ கிரேட் ஜாப் ஐ ஃபீல் லைக் தே ஹவ் லிவ் த கேரக்டர் எனக்கு வந்து இட் வாஸ் டூ மச் ஃபார் மீ வை எல் ஒர்க்கிங் ஆன் திஸ் இமோஷ்னலி அவங்க அதை எப்படி தே மஸ்ட் ஹவ் கான் த்ரூ அ லாட் ஃபார் ஷுவர் ஒர்க்கிங் ஆன் இட் டெஃபினெட்லி இட்ஸ் நாட் அ ஃபீல் குட் ஃபிலிம் ஏன் எல்லோரும் அதை சொல்கிறீங்கன்னு தெரியல ஒருமே சும்மா வந்து இவங்க வந்து ரிசீவ் பண்ணுறாங்க ரெண்டு பைக்கர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வச்சு ரிசீவ் பண்ணி நீங்கள்லாம் லவ் ஸ்டோரின்னு நினைக்கணும்னு பண்ணியிருக்காங்க பட் அது வந்து ட்ரூத் கிடையாது இது அன்ஃபார்ச்சுனேட்லி ஹவ் டு பிரேக் த சீக்ரெட் அண்ட் அதுக்கப்புறம் ஐ வுட் லைக் டு தேங்க் மை பேரண்ட்ஸ் அண்ட் மை பிரதர் அமீன் இஸ் லிட்டில் ஷை வெளில தான் இருக்காரு ஸோ It's okay like our come later on the turret so he might be a <laughs> little embarrassed uh, thank you so much everyone uh, my in-laws and uh, all my friends my friend Sterling is also there to show her support and Satish, I, you stood right okay sorry I' am a little uh, overwhelmed. Uh, if I've missed out any team members sorry uh, I'm also nervous it's my first uh, audio launch uh, and in a solar known பிடிச்சிச்சின்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஏதாவது உங்களுக்கு இது இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள் ரொம்ப ரொம்ப ஹா பேஷ் பண்ணாதீங்க இன்டர்நெட்டில் அதுதான் நான் ரெக்வெஸ்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக நான் வந்து இதை கிராண்டடாக எடுத்துக்கல ஐ ஹவ் ஒர்க் ஹார்ட் ஃபார் திஸ் அண்ட் முரளி சார் நான் ஃபர்ஸ்ட் முரளி சார் மீட் பண்ணியிருக்கேன் அண்ட் இட்ஸ் எ வெரி காம் பர்சன் ரொம்ப கிராண்டட் ப்ரொடியூசர் மாதிரியே அவர் பிஹேவ் பண்ணல ஸோ ஹிம் டுடே சீதோ அண்ட் சலிதா மேம் டீம்லேருந்தும் வந்து தே எம்பாடி ஹர் நிறைய பேர் ஐ ஹவ் மெட் அ டீம் வெரி ஸ்வீட் பீப்புள் ஸோ யூ ஸோ மச் தேங்க்ஸ் டு காட் உங்களோட ப்ரேயர்ஸ் உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக எனக்கு இந்த ஜேர்னியில் வேணும் யூ ஸோ மச்